மன்னிக்கிற சுபாவம், மன்னிக்கிற குணம், இயேசுவை போல நம்ம மன்னிக்கணும். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் பாருங்க. லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். சிலுவையில ரத்தம் வடிய வடிய இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த சமயம் காயப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டு அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த சமயம் ஒரு குற்றமும் செய்யாத அவர் மீது அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு அவரை எவ்வளவு சிறுமைப்படுத்த முடியுமோ சிறுமைப்படுத்தி அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்ததை கூட நினைக்காதபடிக்கு வியாதியஸ்தரை குணமாக்கினார், அற்புதம் செய்தார், மரித்தோரை எழுப்பினார், இவ்வளவு மக்களுடைய கண்ணீரை துடைத்தார். அந்த சிந்தை கூட இல்லாதபடிக்கு அவரை சிறுமைப்படுத்தி கேவலப்படுத்தி சிலுவையில தொங்க வைத்த சமயம் அவரை பரிகாசம் பண்றாங்க, கேவலமா பேசுறாங்க. அந்த சமயத்துல பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று மன்னிக்கிற ஒரு ஜெபத்தை செய்கிறார். மன்னிக்கிற ஒரு இருதயம் இயேசுவுக்கு இருந்தது. அந்த சுபாவம் இயேசுவுக்குள்ள இருந்தது. அதனால இயேசுவிடத்துல நம்ம கற்றுக்கொள்ளணும். இப்ப கவனிங்க, முதலாவது மன்னிப்பை பற்றி இயேசுடைய போதனை என்ன? மார்க் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் எடுங்க. மார்க் பதினொன்று இருபத்தி ஐந்து. நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். அன்னைக்கு நின்று ஜெபிக்கும் போது யார் மீதாவது உங்களுக்கு ஒரு குறை, வருத்தம் இருக்குது, மனைவி இப்படி பேசிட்டாங்க வருத்தமா இருக்கு, கணவர் இப்படி செஞ்சிட்டாருங்க வருத்தமா இருக்குது, என் பிள்ளைகள் இப்படி நடந்துட்டாங்கங்க பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்குது, என் பெற்றோர் பண்ணிட்டாருங்க, என் சகோதரனை ஏமாத்திட்டாங்க, நான் நம்பினாலும் என்னை ஏமாத்திட்டாங்க, என் சர்ச்சில் உள்ளவன் என்னை எங்க தூரமா இப்படி ஒரு சத்துரு மாதிரி செயல்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வரக்கூடிய நன்மையை தடுத்துட்டாங்க, அவனை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது மாதிரி யார் மீதாவது உங்களுக்கு ஒரு குறை உண்டானால் மன்னியுங்கள். இயேசுடைய போதனை மன்னியுங்கள். அதான் இயேசு கற்றுக் கொடுத்தார், மன்னியுங்கள் என்று சொன்னார். இப்ப மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனம் பாருங்க. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்பிதங்களையே மன்னியாதிருப்பார். நீங்களா நீங்க மன்னிச்சா உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கும். நீங்க மன்னிக்காவிட்டால் அவர் உங்களை மன்னிக்க மாட்டார், அவர் நியாயம் தீர்த்துருவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ மன்னிக்கிற இருதயம் நமக்கு ரொம்ப அவசியம். இயேசு அதை போதித்திருக்கிறார்.
இயேசுனுடைய அனுபவம் பாருங்களேன். இது இந்த மன்னிக்கிறதுல இயேசு அப்படி சொன்னது சிலுவையில சொன்னதுதான் தெரியும். ஆனால் அவருடைய ஊழியம் முழுவதிலுமே அவர் மன்னித்து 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 அனுதினமும் மன்னித்து கொண்டே வந்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை நீங்க கவனமா பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். எப்படி நீ பாக்குறீங்களா? பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தோரா வசனம் எடுங்க. மார்க் மூன்று இருபத்தி ஒன்று. அவருடைய இனத்தார் இதை கேட்ட பொழுது அவர் மதி மயங்கி இருக்கிறார் என்று சொல்லி அவரை பிடித்து கொள்ளும்படி வந்தார்கள். பார்த்தீங்களா சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்றான்? நம்ம பாஷையில சொல்லந்தா அவருக்கு மென்டலுங்க, பைத்தியம் பிடிச்சிட்டு மென்டல் ஆயிட்டாரு. அதனால தான் குடும்பத்தை விட்டுட்டு தெரு தெருவா அலைகிறாரு, கிராமம் கிராமம் அலைகிறாரு. இவனுக்கு சுகம் கொடுக்கிற, அவனுக்கு சுகம் கொடுக்கிற, இந்த பிசாசு ஓடுதுன்னு சொல்றாங்க. மென்டல் ஆயிட்டாருங்க. அதனால தான் சாப்பிட கூட டைம் இல்லாம ஊழியம் செய்யறாராம். இப்படிலாம் தேவையா? இப்படிலாம் என்ன நமக்கு பைபிள் எழுதி கொடுத்திருக்காரா? மோசே சொல்லி இருக்கிறாரா? இவர் பாருங்க இப்படி அலைகிறாரு, மதி மயங்கிட்டாரு. வசனம் சொல்லுது பாருங்க, அவரை பிடித்து கொள்ளும்படி வந்தார்கள். அப்ப சொந்தக்காரங்க சொல்றாங்க அவருக்கு மென்டல், அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குது. அவர் வந்து வியாதியஸ்தரை கண்டு மனதுருகி சுகமாக்குகிறார், பிசாசு பிடித்தவர்கள் விடுதலை கொடுக்கிறார், பாவத்திலிருந்து ஒரு புது வாழ்க்கை கொடுக்க இவ்வளவு நன்மை செய்தா இவங்களுக்கு எப்படி தெரியுது மென்டல், பைத்தியம்? அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது சொல்லிட்டு அதுக்கு ஆமோதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இது இயேசு எவ்வளவு பாதிச்சிருக்கோம்ல, யோசித்து பாருங்களேன். பைத்தியங்க, உனக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா இருக்காங்க, சகோதர சகோதரிகள் வீட்டுல இருக்க வேண்டியதானே. நான் ஜபாலயத்துல வேணா நாசரத்துல பேசிட்டு வீட்டுல இரு, எதுக்கு தெரு தெருவா ஊர் ஊரா அலையிற அப்படின்னு சொல்லும்போது இயேசுவுக்கு எப்படி இருந்திருக்கும்? கற்பனை பண்ணி பாருங்க. நான் வந்து இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டேன்னா இயேசு எனக்கு அற்புதம் செய்துட்டாரு. அதனால அது மெட்ராஸ்ல நடந்தது எனக்கு அற்புதம். பிரசங்கம் பண்ணி ஊழியம் செய்யாரு. சொந்த கிராமத்துக்கு போனார். நாலு மாவடியில வந்து தங்கி ஊழியம் செய்து கொண்டு வந்தேன். பிரசங்கம் பண்றது, ஊர் ஊரா போய் கூட்டங்களில் பேசுறதெல்லாம். எங்க சொந்தக்காரங்க எல்லாம் இந்துக்கள் மெஜாரிட்டி. ஒன்று ரெண்டு கிறிஸ்தவ குடும்பம் இருக்கிறாங்க. அவங்க சிலர் வந்து எங்க வீட்டுக்கே தேடி வருவாங்க. எங்க வீட்டுல எல்லாம் இந்துக்கள்ல வந்து வீட்டை எதுக்கு இப்படி ஊர் ஊரா பிரசங்கம் பண்ற, எதுக்கு இப்படி எல்லாம் அலையிற, நீ ஏதாவது வேலை பார்த்து சம்பாதிச்சு குடும்பத்துக்கு உதவியாரு, எதுக்கு இப்படி ஊர் ஊரா போய், சரி இயேசு உனக்கு அற்புதம் செய்யறான்ற உன்னோட வச்சுக்க, எதுக்கு தெரு பிரசங்கம் பண்ற? சொந்தக்காரங்களாம் அப்படிதான் பேசுவாங்க. நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டா எல்லாரும் என்ன சூழ்ந்துக்கிடுவாங்க, எதுக்கு தெரு தெருவா பிரசங்கம் பண்ணிட்டு அலையிற, ஊர் ஊரா பிரசங்கம் பண்ணிட்டு அலையிற என்ன? அவங்க அவங்களுடைய மத நம்பிக்கையினால இப்ப அவங்களுக்கு பாதிப்பா தெரியுதா என்ன அப்படி பேசுவாங்க. அதனால சொந்தக்கார வீட்டு கூட எனக்கு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போக எனக்கு விருப்பம் இருக்காது. போனா எல்லாம் நம்மளை சூழ்ந்து கொள்ளுவாங்கன்னு சொல்லி மனசு ரொம்ப பாதிக்கப்படும். இயேசு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார். ஆனா இன்னைக்கு அதே ஆட்கள்ல நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. நிறைய பேர் ரெண்டு பிரார்த்தனை பண்ணுப்பா, நமக்காக ஜெபம் பண்ணுப்பான்னே அதே சொந்தக்காரங்க வர்றாங்க. அதுக்கு இவ்வளவு காலம் ஆகியிருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்துவ மதி மயங்கி இருக்கிறான்னு சொந்தக்காரங்க சொன்னா இயேசுவை எவ்வளவு பாதிச்சிருக்கும்ல, யோசித்து பாருங்க. அப்ப ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் மேல கோவப்படலை, கசப்பு கொள்ளல. நான் இவ்வளவு நன்மை செய்யறது உங்களுக்கு பைத்தியமா தெரியுதா அப்படிலாம் பேசல. அது வந்து மனசை பாதிக்கும் போது ஊழியம் பாதிக்கப்படும், பிரசங்கம் பண்ண முடியாது, ஜெபிக்க முடியாது, பாதிக்க. அப்ப ஆண்டவர் எப்படி அதை சமாளித்தார்? அதை மன்னித்தார். ஆண்டவர் அவங்க தெரியாம பேசுறாங்க, அறியாமையில மன்னிச்சிடுறேன், என்ன பைத்தியம்னு சொல்றவங்கள நான் மன்னிக்கிறேன், நீங்களும் அவங்கள மன்னிச்சிருங்க. நீ மன்னிக்கிற ஒரு இருதயம் இயேசுக்குள்ள இருந்து கொண்டே இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் அவர் மன்னித்து கொண்டே இருந்ததை நீங்க கவனமா பார்த்தா தெரியும். அடுத்த வசனம் பாருங்களேன், இருபத்தி ரெண்டாவது வசனம். எருசலேமிலிருந்து வந்த வேதபாரகர், இவன் பெயெல்செபூலை கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றார்கள். இங்க பாத்தீங்களா, வேதபாரகர் ஒரு மத அமைப்பு. அவங்க வந்து தங்களை ரொம்ப பரிசுத்தவான்களாக காண்பித்து வேதத்தை பாதுகாக்கிறவர்கள் வேத பாரகர்கள். யூதத்துல ஒரு மத தலைவர், ஒரு செக்டார் அவங்க. அப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இவர் பிசாசை துரத்தி மக்கள் விடுதலை பெறதை பார்த்து அவங்களுக்கு சந்தோஷம் வரல. அவங்க பொறாமையினால என்ன சொல்றாங்க, இவன் பிசாசு பிடிச்சிருக்கியா இயேசுவுக்கு, பிசாசுகளின் தலைவனே வந்து இயேசு மேல இருக்கிறான், அதை வச்சுதான் அவன் பிசாசை துரத்துகிறார். நீ எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க. இயேசுவை பைத்தியம்னு சொல்றாங்க, பிசாசு பிடித்தவன்னு சொல்றாங்க. எவ்வளவு மனசை பாதிக்கும்ல. அதுக்கு மத்தியில எப்படிங்க அவரால் சந்தோஷமா ஊழியம் செய்ய முடிந்தது? இன்னைக்கு யாராவது ஒரு வார்த்தை பேசிட்டா ஜெபிக்க முடியல, நீ தூங்க முடியல, சாப்பிட முடியல, ஊழியம் செய்ய முடியலன்னு சோர்ந்து போகிறோமே. இயேசுவால எப்படி இதெல்லாம் கேட்டுட்டு மக்களுக்கு நன்மை செய்ய முடிந்தது, ஊழியம் செய்ய முடிந்தது? அப்பதான் இயேசு கற்றுக் கொடுத்தா, நான் மன்னிச்சு மறந்து போய்கிட்டே இருந்தேன், மன்னிச்சிரு, அவ்வளவுதான். அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான், அவங்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அவங்களுக்கு பொறாமை, அவங்களுக்கு எரிச்சல். அதனால சிலர் அறியாமையினால, சிலர் பொறாமையினால. சொந்தக்காரங்க ஏன் பிடிக்க வந்தாங்க? அவங்க அறியாமை. இந்த வேத பாரகர் ஏன் இயேசு பிசாசு பிடிச்ச வந்தாங்க? பொறாமை. அவங்களால விரட்ட முடியல. இயேசு அதட்டினா போயிருது, நாங்க மத தலைவர்கள், நாங்க தான் பரிசுத்தவான்னு காமிச்சிட்டு இருக்கிறோம், எங்களால முடியல, இந்த இயேசுவை கண்ட பிசாசு போதுன்னா என்ன பண்ணலாம்? பிசாசுகளின் தலைவன், பொறாமை. இன்னொரு காரியம் பாருங்க, யோவான் ஏழாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் எடுங்க, பைபிளை பாருங்களேன். ஜனங்களுக்குள்ளே அவரை குறித்து முறுமுறுப்பு உண்டாயிற்று. சிலர் அவர் நல்லவர் என்றார்கள், வேறு சிலர் அப்படியல்ல, அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
இயேசு கிறிஸ்து குருடருக்கு பார்வை கொடுத்து சப்பானியை நடக்க வச்சு குஷ்டரோகியை குணமாக்கி ஜனங்களுக்காய் பரிதபிக்கிறேன்னு பசியா இருந்த ஆகாரம் கொடுத்து இவ்வளவு நன்மை செய்து அவருக்கு தங்குறதுக்கு இடம் கிடையாது. அவர் நிரந்தரமா ஒரு இடம் கிடையாது. சுத்தி திரிந்த நன்மை செய்தா அதுல சிலர் சொல்ற அவர் நல்லவருங்க, நன்மை செய்யறாருங்க. ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஜனங்களை ஏமாத்துற ஆளுங்க, வஞ்சிக்கிற ஆளுங்க அப்படின்னு சொல்லி அப்படியும் பேசுறாங்க. இந்த ரெண்டு மக்கள் கட்டாயம் இருப்பாங்க. நீங்க ஊழியம் செய்றீங்களா, சபை நடத்தினாலும் சரி, எந்த ஊழியம் செய்தாலும் சரி, ஒரு கூட்டம் உங்களை நல்லவன் என்று சொல்லும், ஒரு கூட்டம் உங்களை வஞ்சகன் என்று சொல்லும். இது ரெண்டு இருக்கிற பாருங்க. ரெண்டு இருந்தாதான் நீங்க கரெக்டான ஊழியம் செய்றீங்கன்னு அர்த்தம். எல்லாருமே புகழ்ந்துகிட்டு இருந்தான்னு வைங்க, நீங்க டேஞ்சர் சோன்ல இருக்கீங்க. எல்லாராலும் புகழப்படுகிறவனுக்கு ஐயோ அப்படின்னு பைபிள்ல இருக்குது. எல்லாராலும் இயேசுவால கூட புகழ்ற மாதிரி ஊழியம் செய்ய முடியல. எல்லாரும் புகழ்ற மாதிரி, எல்லாரும் ஏற்றுக்கொள்ற மாதிரி இயேசுவால கூட ஊழியம் செய்ய முடியல, முடியாது. ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஒரு கூட்டம் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, வஞ்சகன்பாங்க, ஏமாற்றுக்காரன்னு சொல்லுவாங்க. பைபிள்ல சொல்லிக்கல, இயேசுவை பற்றி சொன்னாங்க. அப்ப எப்படி இயேசுவால இதெல்லாம் கேட்டுட்டு ஊழியம் செய்ய முடியுது, ஜனங்களுக்காக பரிதபிக்க முடியுதுன்னா, இயேசு சொன்னார், மன்னிக்கிற இருதயம் உனக்கு வேணும் தம்பி. நான் மன்னிச்சு மன்னிச்சு என்ன என்னை குறித்து பேசினாலும் கேவலப்படுத்தினாலும் நான் சோர்ந்து போய் முடங்கிற மாட்டேன். பிதா கிட்ட போய் சொல்லுவேன், அவங்கள மன்னித்து ஜெபம் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். அதனால்தான் என்னால் ஊழியம் செய்ய முடிந்தது. இதை கற்றுக் கொடுத்தார். இன்னொரு காரியம் பாருங்களேன், யோவான் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம் பாருங்களேன். இன்னொரு பயங்கரமான காரியம் சொல்றப்பட்டிருக்கிறாரு. யோவான் ஏழு இருபது பாருங்க. ஜனங்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நீ பிசாசு பிடித்தவன், உன்னை கொலை செய்ய யார் தேடுறாங்க? எவ்வளவு அற்பமா பேசுறாங்க பாருங்க. யோசித்து பாருங்க, நீ பிசாசு பிடிச்சவையா, உன்னை யார் கொலை செய்ய தேடுறா அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் ஜனங்க பேசுறாங்க. இயேசு எப்படி இருந்திருக்கோம்ல, யோசித்து பாரு, நேரடியா சொல்றாங்க. நான் நினைச்சு பார்த்து இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி ஆண்டவர் உங்களால ஊழியம் செய்ய முடிஞ்சது, எப்படி இந்த மக்களுக்கு உங்களால நன்மை செய்ய முடிந்தது, எப்படி இந்த மக்களுக்கு நீங்க அற்புதம் செய்ய முடிந்தது? அவர் சொன்னார், மன்னிக்கிற இருதயம். அவங்க அப்படிதான், மனிதர்கள் அப்படிதான். ஒரு பக்கம் பொறாமை கொண்ட மக்கள் இருப்பாங்க, ஒரு பக்கம் புரிந்து கொள்ளாத மக்கள் இருப்பாங்க, ஒரு பக்கம் மத வைராக்கியம் உள்ள மக்கள் இருப்பாங்க. அதனால நமக்கு விரோதமாய் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நினைச்சு காயப்பட்டு வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டா நம்ம செயல்பட முடியாது, தெய்வத்திட்ட நிறைவேற முடியாது. ஒரே வழி மன்னிக்கணும். மன்னிக்கிற இருதயம் நமக்கு வேணும். ஆரம்பத்துல எனக்கு இதெல்லாம் தாங்க முடியாது, உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பேன். அல்லன்னா ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர்கிட்டயே பல்ல கடிச்செல்லாம் ஜெபிச்சு இருக்கிறேன்.
அப்ப ஆண்டவர் சொன்னார், நீ சொல்றேன்னு நான் செய்ய முடியாது தம்பி, மன்னிக்கிற இருதயம் உனக்கு வேணும், நீ தான் மாறணும். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்கள மாற்ற முடியாது, நீ மாறிடு. என்னை மாற்றினார். யார் என்ன பேசினாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம். சொன்னா சொல்லட்டும், திட்டினா திட்டட்டும் அப்படின்னு. ஆண்டவர் எப்படியெல்லாம் என்ன ஆறுதல் படுத்தினார் தெரியுமா? எப்படியெல்லாம் கற்றுக் கொடுத்தார் தெரியுமா? ஒரு முறை பத்திரிகைகள் என்னை பற்றி கேவலமா பொய்யானதெல்லாம் எழுதி, அதுக்குன்னு ஒரு ஊழியக்காரர், அதான் அவர் ஊழியமே அதுதானா, அப்படி ஒரு ஊழியம் பைபிள்ல இருந்த மாதிரி எனக்கு தெரியல, ஆனா அது அவரு கொடுத்த ஊழியம்னு எழுதிக்கிட்டே இருந்தார். எனக்கு ஆரம்பத்துல பாதி தரு. ஒரு நாள் அதை பத்திரிகை வச்சுட்டு ஜெபிச்சு, என்ன ஆண்டவரை பாருங்க இவ்வளவு நான் எல்லாத்தையும் ஆண்டு விட்டு சொல்லுவேன் அப்படி சொன்னேன். ஆண்டவர் சொன்னாரு, ஒரு நாள் என்னை விட நீ பெரிய ஆள் ஆயிட்டியான்னு கேட்டார். ஷாக் ஆயிட்டு, ஏன் அப்படி ஆண்டு ஆண்டவரே என்ன ஆண்டவரே ஏன் அப்படி கேட்குறீங்க, நான் எப்படி பெரிய ஆள் ஆக முடியும்? நான் செய்த அற்புதத்தையே விமர்சனம் பண்ணாங்க, நான் பண்ண பிரசங்கத்தையே விமர்சனம் பண்ணாங்க, நான் என்ன பேசினாலும் அதுல குற்றம் சொல்றதுக்கு வேத பாருங்க பரிசேன்னு ஒரு கூட்டம் என்னை சுத்தி சுத்தி வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் அற்புதம் செய்தா அதுல குறை கண்டுபிடிப்பாங்க, ஓய்வு நாள்ல இப்படி செய்யலாம், எப்படி நடக்க வைக்கலாம், பிசாசு வச்சு அற்புதம் செய்யற, என்ன அற்புதம் செய்தா அதை விமர்சனம் பண்ணுவாங்க, நான் பிரசங்கம் பண்ணா விமர்சனம் பண்ண ஒரு கூட்டம் அதுக்காக இவனை சுத்திக்கிட்டே இருந்தாங்க. தினந்தோறும் அதை நடந்துகிட்டே இருந்துச்சு. என்னையே விமர்சனம் பண்ணாங்களே, நீ பண்ற பிரசங்கத்தை விமர்சனம் பண்ணக்கூடாதா? உன் மூலமா ஒரு அற்புதம் நடந்தா அதை மற்றவங்க விமர்சனம் பண்ணக்கூடாதா? அவனுக்கு தெரிஞ்ச அளவுல அவன் விமர்சனம் பண்றான். நீ என்னை விட பெரிய ஆளா? என்னையே விமர்சனம் பண்ணாங்களே, ஐயோ ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் அப்படி நினைக்கல. அப்ப என்ன செய்யணும்? ஒப்பு கொடு, விமர்சனம் பண்ணட்டும், எழுதுறவன் எழுதட்டும், பேசுறவன் பேசட்டும், எல்லாரும் ஒரு நாள் எனக்கு முன்னால தானே வரணும். நான் தான் சிங்காசனத்துல நியாயாதிபதி அறந்து அமர்ந்திருப்பேன், அன்னைக்கு பதில் சொல்லணும். எந்த ஊழியம், இந்த ஊழியத்தை நான் கொடுத்தேனா, பைபிள சொல்லியிருக்கேனா, அடுத்த ஊழியரை பற்றி எழுதுன்னு எங்க சொல்லியிருக்கிறேன் சொல்லுன்னு நான் கேட்பேன்ல, வசனத்தை வச்சு நியாயம் தீர்ப்பேன்ல, அன்னைக்கு பதில் சொல்லணும் ஒவ்வொருத்தனும். இன்னைக்கு சபையில விளையாடுறாங்கல்ல, ஒரு நாள் வரும் எனக்கு முன்னால வந்து நிக்கணும், நீ எனக்கு முன்னால வந்து நிக்கணும். ஆமா ஆண்டவரே நீங்க சொல்றபடி செய்யற, அதனால லீவ் it, மன்னிச்சு மறந்துட்டு போய்கிட்டே இரு. பேசுறவன் பேசட்டும், எழுதுறவன் எழுதட்டும், நான் உன்னை கொண்டு செய்ய நினைக்கிற எல்லாத்தையும் நான் செய்து கொண்டே இருப்பேன். நீ சோர்ந்து போகாம ஊழியம் செய்யணும்னா என்னை போல மன்னிக்கிற இருதயம் வேணும். அதுக்குத்தான் நான் அழுது ஜெபிச்சேன், ஆண்டவரே மன்னிக்கிற இருதயம் எனக்கு தாரும், யார் என்ன பேசினாலும் நான் மன்னிச்சிடணும். உங்களே அப்படித்தான், நீங்க வீட்டுல மற்றவங்க திட்டுறாங்க, பாதிக்கப்படுதுன்னா உள்ளத்துக்குள்ள இடம் கொடுக்காதுங்க. குடும்பத்துக்குள்ள பாதிப்பு வரும். கணவர் சில சமயத்துல கோபமா ஒரு வார்த்தை பேசிடுவார், மனைவி பேசிடுவாங்க, பெற்றோர் பேசிடுவாங்க.
உள்ளத்திலே வச்சு யோசிக்காதங்க. என்னுடைய மனைவி தானே, ஆண்டவரே நான் மன்னிச்சிடுறேன், மறந்துடுறேன். என்னுடைய கணவர் தானே, மன்னிச்சிடுறேன். உள்ளுக்குள்ள இந்த கசப்புக்கு இடம் கொடுக்காதங்க. எங்க அப்பா அம்மா தானே என்னை திட்டினாங்க, என் மேல அன்பு வச்சிருக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல மேல் அதிகாரிகள் உங்க மேல பொறாமையினால பழி சுமத்துவாங்க, காயப்படுத்துவாங்க. அவங்க மேல கசப்பு கொள்ளாதங்க. அவங்கள மன்னித்து அவங்கள நேசிங்க. ஆண்டவரே அவங்கள நான் மன்னிக்கிறேன், அவங்கள நேசிக்கிறேன், அவங்கள ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன்னு சொல்லுங்க. உங்க சபையில நீங்க இருக்கிற இடத்துல யார் உங்களை காயப்படுத்துறாங்க, துக்கப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, இயேசு அந்த இடத்துல இருந்தா என்ன செய்வார்னு யோசிங்க. இயேசு அந்த இடத்துல இருந்தா என்ன செய்வார்? மன்னிச்சு மறந்துட்டு போய்கிட்டே இருப்பார். இதுதான் what would Jesus do. எனக்கு அதான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இந்த சூழ்நிலையில இயேசு இருந்தா என்ன செய்வார்? அவர் பாட்டுல மன்னிச்சு மறந்து போய்கிட்டே இருப்பார். அந்த சுபாவத்தை எனக்கு தாங்க. நீங்களும் அதை கேட்கணும். எத்தனை பேருக்கு மன்னிக்கிற இருதயம் வேணும், அந்த சுபாவம் வேணும் விரும்புறீங்களா? இருதயத்துல கை வைங்க, ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். இயேசுவே, சிலுவையிலே நீர் உமக்கு விரோதமாய் செயல்பட்டவங்களை மனப்பூர்வமாய் மன்னித்தீர். அந்த மன்னிக்கிற அன்பு எனக்கு வேணும். எல்லாரும் கேளுங்க, வாய் திறங்க. குட்டி பிள்ளைகள் கூட, அண்ணன் கூட சண்டை, அக்கா கூட சண்டை, பேசாம இருக்கிறீங்கல்ல, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே மன்னிச்சிருங்க, நான் யாரையும் கோவப்படுத்தக்கூடாது, எரிச்சல் பண்ணக்கூடாது, யார் மேலேயும் நான் கசப்பை வச்சுக்கூடாது, வெறுப்பை வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆண்டவரே நான் நேசிக்கணும், அன்பு எனக்கு வேணும், சத்துருவை நான் நேசிக்கணும், மன்னிக்கிற அன்பு வேணும். கேளுங்க. வாலிப மகளை கேளு, வாலிப தம்பி கேளுங்க, ஐயா அம்மா கேளுங்க. மருமகிட்ட எவ்வளவு நாள் பேசாம இருப்பீங்க? மாமியார் கண்டா எவ்வளவு நாள் முகத்தை சுழிச்சுக்கிட்டே இருப்பீங்க? போய் மன்னிப்பு கேளுங்க, ஒப்புரவாகுங்க. அந்த அன்பு உங்களை உள்ளத்தை நிரப்பட்டும். பாஸ்டர் கூட சண்டை போட்டுக்கிட்டு எவ்வளவு நாள் நீங்க வந்து சர்ச்சில் ஒதுங்கி இருப்பீங்க? ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுங்க. இன்னும் எவ்வளவு நாள் சண்டை போட்டு இயேசுக்கு அவமானத்தை கொண்டு வர போறீங்க? நீங்க உங்களை தாழ்த்துங்க, தாழ்த்துங்க. ஊழியர்கள் உங்களை தாழ்த்துங்க. ஆண்டவருக்கு முன்னாலே தாழ்த்தி மன்னிக்கிற இருதயம் வேணும், மன்னிக்கிற அன்பு வேணும். இயேசுவை உம்மை போல மன்னிக்கிற இருதயம் தாங்க. கசப்பு வெறுப்பெல்லாம் என் உள்ளத்தை விட்டு விலகட்டும். இயேசுவே உங்களை போல என்னை மாற்றுங்க, உங்களை போல மன்னிக்கிற இருதயம் தாங்க. எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு அந்த மன்னிக்கிற இருதயம் தாங்க. என் உள்ளத்தை மன்னிக்கிற தேவ அன்பினால் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. இந்த கசப்பை கொண்டு வருகிற சாத்தானை கடிந்து கொள்ளுகிறோம். பிரிவினை உண்டாக்குற ஆவி, அன்பை கெடுக்கிற பிசாசை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறோம். பொல்லாத மனிதர்களை எழுப்பி பகையை தூண்டி சமாதானத்தை கெடுக்கிற பிசாசின் கிரியைகள் அழியட்டும். இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். குடும்பத்தை விட்டு விலகட்டும், சபைகளை விட்டு விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் தேவ அன்பு ஆளுகை செய்யட்டும். அன்பு எல்லாருடைய உள்ளத்திலும் ஊற்றப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.